ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே.
என் அன்பு குழந்தையே, உன்னுடனே உன் மனதில் இருக்கிறேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். நம்பிக்கையோடு என் நாமத்தை நீ ஜெபம் செய். எந்த லட்சியத்தை நீ அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ். உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் தானாகவே நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, நீ எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் சூழலிலிருந்தும் நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல. ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி. எது வந்தாலும் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்திக் கொள். அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை கொடுக்கும். பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டமில்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போலிரு என்றுதான். புரிகிறதா? உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று மட்டும் நீ வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். என் பரிபூரண அருளை நான் உனக்கு தருவேன். என் ஆசீர்வாதம் முழுவதையும் நீ பெற்றுவிட்டாய். உன்னை விட்டு நான் விலகப் போவதில்லை. நான் உன்னை விலக சொல்லவும் மாட்டேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உன்னை நான் என் இருதயத்தில் வைத்து உன்னை அரவணைத்து பாதுகாத்து தருவேன். நீ கவலைப்படாதே என் குழந்தையே. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய்.
உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி எதற்காகவும் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் கை என் கைக்குள் இருக்கிறது. நான் உன்னை இறுக பற்றி கொண்டு இருக்கிறேன். நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்காக உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் நீ விடுபட துடிக்கிறாய். உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. கலங்காதே என் குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன். நீ மனிதனை நம்பாதே. அவன் எந்த சூழலிலும் உன்னை விட்டு சென்று விடுவான். நேரத்தையும் நீ நம்பாதே. அது எந்த நேரத்திலும் உன்னை கடந்து செல்லும். இறைவனை மட்டும் நம்புங்கள். அவனே அனைவருக்கும் வழியாகவும் இருப்பார், ஒளியாகவும் இருப்பார். நான் உனக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நல்ல ஒரு வெளிச்சமாகவும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பக்கத்தில் இருந்து பாதுகாவலனாய் நான் இருப்பேன். எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடைக்கும் கவலைகளிலிருந்து உன்னால் விடுபட முடியவில்லை என்று மட்டும் நீ நினைக்காதே. என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டு வா. உன்னுடைய அனைத்து சிக்கல்களும் தீரப்போகிறது. உன் மனதிலிருந்தும் நாவிலிருந்தும் நல்ல செய்தியை நீ என்னிடம் கூற வருவாய். அதற்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் பயம் என்பதையே ஒரு பாகமாகவே வைத்துள்ளாயே. இப்படி பயந்து பயந்து நீ இழந்த விஷயங்களை முதலில் நீ பட்டியல் போட்டுப்பார். சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதில் விலை மதிப்புடையது உனது நிம்மதியும் வெற்றியும் தான். இவற்றில் பயம் என்ற ஒன்றாலே உன்னை விட்டு இவ்விரண்டும் தூரம் செல்கிறது. உன்னுடைய பயத்தால் எத்தனை காரியங்கள் உனக்கு நான் பார்த்து அனுப்பிய விஷயங்களில் தேவையில்லாமல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது தெரியுமா? பயத்தை வைத்து இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி பதறிப்போய் வாழப்போகிறாய்? தொட்டதிற்கு எல்லாம் பயம். செய்யும் காரியங்கள் நல்லபடியாய் முடிய வேண்டும் என்ற பயம். பயணம் மேற்கொண்டால் நல்லபடியாக பயணிக்க வேண்டும் என்ற பயம். இப்படி ஆரம்பித்து கடைசியில் ஒருவரை நம்புவதற்கும் பயம் என்ற அளவிற்கு நீ இப்போது இருக்கிறாய். தோல்வியின் விரக்தி, நிம்மதியில்லாத தூக்கம், மனதில் அமைதியின்மை என உன் சந்தோஷத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அனைத்து பார்வைகளையும் நீயே உன்னிடத்தில் வைத்துள்ளாய். பதறிய காரியம் சிதறும் என்ற பழமொழி உனக்கே உரியதான பழமொழி என்றே நான் கூறுவேன். ஆழம் தெரியாமல் கால்களை விடாதே என்பதை நீ கேட்டுள்ளாயா? அந்த வாக்கியத்தின் மூலமாகத்தான் உன் பயத்துக்கு நான் தரும் மருந்து இது. இந்த வாக்கியத்தை உன் செவிகளில் எடுத்துக்கொள்.
உன் விஷயத்தில் உன் பயத்தை போக்க நான் மாற்றி சொல்கிறேன். ஆழத்தின் அளவை துரிதமாக கணக்கிட முடியாது. ஆழம் என்பது பெரிய பிரச்சனை என்று அர்த்தம். ஆனால் ஆழம் என்று நீ உணர முடியும். அப்படி உனக்கு ஆழம் நிறைந்த விஷயங்கள் உன் வாழ்வில் இருக்கும். அதை தேடு உன்னிடத்தில். அது ஆழம்தான், ஆனால் எவ்வளவு என்பதை நீ அறிய மாட்டாய். உன் முன் எச்சரிக்கை மட்டும் இருக்கும். அவற்றுள் உன் கால்களை பார்த்து பக்குவமாக அடிமேல் அடியாய் எடுத்து வை. உன் மனதின் உணர்வு அறிவின் சொல் என்று உன்னை சரியான பாதையில் எடுத்துச் செல்ல உதவும். யுகங்களின் உள்ளுணர்வை பொறுமையுடன் கேள். அதற்கு ஏற்றவாறு உன்னை தயாராக்கிக் கொள். நிச்சயம் நீ ஆழத்தில் நீ வெல்வாய். உன் பயம் நீங்கி அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னுடைய பயமெல்லாம் போகும். நானே உங்களுக்கு பலமாக இருக்கிறேன். நானே உங்களுக்கு ஆதரவாகவும் இருக்கிறேன். இதை நீ நன்றாக நினைவில் கொள். நீ துன்புற ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய நலன்களையே என்றும் நான் கவனமாக இருந்து வருகிறேன். நான் உன் மீது முழு அக்கறை கொண்டுள்ளேன். உன்னுடைய முழு பொறுப்பும் என்னுடையது. என்னிடம் நீ முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருகிறேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கும் வேதனைப்பட தேவையில்லை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு நீ எதையும் சாதிக்கப் போவதும் இல்லை. அதிலிருந்து நீ வெளியே வா. அப்போதுதான் எனது ஆசி முழுவதையும் உனக்கு கிடைக்கப் போகிறாய். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் சொல்லவில்லை. நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நீ நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும் உனக்கு. உனது கர்ம பலன்கள் அனைத்தையும் நான் முடித்து விட்டேன். எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் அனைத்தும் பொடி பொடியாகிவிட்டன. எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் இது. நீ படும் வேதனை உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை. விரும்பும் எனது பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் அது உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று மட்டும் நீ சொல்லாதே. யாரையும் வெறுத்து நீ ஒதுக்காதே. உன்னை தேடி நான் வரப்போகிறேன். நீ வேண்டியது அனைத்தையும் நான் கொடுக்கப் போகிறேன். அதை அள்ளி அள்ளி நான் தரப்போகிறேன். நீ வாங்குவதற்கு தயாராக இரு. விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. சாயப்பா இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நீ மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இரு கைகளை கூப்பி நீ வாங்கிக் கொள். அதில்தான் உனக்கு பல நன்மைகளை வைத்துள்ளேன். அதிலிருந்துதான் நீ உனக்கு வெற்றி மேல் வெற்றியாக வரப்போகிறது. என்மேல் சந்தேகம் மட்டும் படாதே. உன்னை சிரித்த முகத்தோடு பார்ப்பதற்காக நான் ஏங்குகிறேன்.
விரைந்து வா, சிரித்த முகத்தோடு என்னை அழைத்து வா. நான் இருக்கிறேன் உனக்காக. எப்போதும் எங்கும் எந்த நொடியும் உன்னுடன் நான் ஓடோடி வருவேன்.